வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐடிகே ஆப் வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்டேட் வந்து பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடியூல்ஸ் வந்து குறைச்சிட்டாங்க. அதாவது அட்டண்டன்ஸ் மாடியூல் இல்லை, எதுவுமே இல்லை. அதாவது புதுசாக வந்து 2.0ல் செலக்ட் ஆன வாலண்டியர்ஸ்க்கு மட்டும் டிஸ்பிளே ஆன அந்த அட்டண்டன்ஸ் வந்து பிங்க் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த மாடியூல்ஸும் வந்து இப்போ எடுத்துட்டாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 மாடியூல்ஸ் தான் வந்து இருக்குது. அது காமனாக எல்லாருக்குமே வந்து வியூ ஆகும். இந்த கல்வியாண்டிலிருந்து இல்லம் தேடி கல்வி வகுப்புகள் எடுக்க வேண்டாம், மறு அறிவிப்பு வர வரையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏற்றா போல் ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் மாடியூல் எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க. இந்த அப்டேட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அப்போ அட்டண்டன்ஸ் மாடியூல் இல்லை அப்படின்னா இதோட முடிச்சிருவாங்க, இல்லம் தேடி கல்வி அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சு. ஆனால் குரூப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐடிகேல வந்து தொடர்ச்சியாக கிளாஸஸ் வந்து எடுக்கலாமா, யார் வந்து வில்லிங்கான வாலண்டியர்ஸ் வந்து இருக்காங்க, தொடர்ச்சியாக வகுப்புகள் எடுக்க விரும்புகிறாங்க, அந்த வாலண்டியரோட லிஸ்ட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா யார் ப்ராப்பராக அட்டண்டன்ஸ் போடாமல் இருக்காங்க, யார் வந்து ரொம்ப லோவாக அட்டண்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ப்ராப்பராக அட்டண்டன்ஸ் இமேஜ் அப்லோட் பண்ணாமல் இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் கணக்கெடுத்து அவங்களெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் அவங்களுக்கான லிஸ்ட்டு வந்து இன்னும் கொடுக்கல. இன்னும் சில இடங்களில் தொடர்ச்சியாக இல்லம் தேடி கல்வி வகுப்பு எடுக்க விரும்பும் தன்னார்வலர்கள் அவர்களது பெயர்களை பதிவிடவும் சொல்லிட்டு குரூப்பில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வில்லிங்காக இருக்கிறவங்க வந்து நேம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் வில்லிங்காக இருக்காங்க அப்படிங்கிறவங்க நேம் லிஸ்ட்டே வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லிஸ்ட்லாம் எடுத்து இதிலிருந்து மறுபடியும் தன்னார்வலர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் இல்லம் தேடி கல்வியில் புதிய மாற்றங்கள் என்ன கொண்டு வரலாம், தன்னார்வலர்களுக்கு தேவையான பயிற்சிகள் என்ன கொடுக்கலாம், இந்த மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கதாகவும் வந்து சொல்கிறாங்க. இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா லீடு வாலண்டியர்ஸ்க்கும் அதே போல் கோஆர்டினேட்டர்ஸ்க்கும் கூகுள் மீட்லாம் நடத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கல்வியாண்டுலேயும் தொடர்ச்சியாக இல்லம் தேடி கல்வி வகுப்புகள் எடுக்கிறதுக்கு உரிய அறிவிப்பு வர சில நாட்களாகும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வாலண்டியர்ஸ் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. நானும் மேற்கொண்டு என்ன தகவல் கிடைச்சாலும் நான் அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் மீண்டும் வகுப்புகள் எடுக்க விருப்பமா அப்படிங்கிறதுக்கு நீங்களும் இதே போல் பதில் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிஜி, அதாவது கேரியர் கைடன்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனியனுக்கு ஒரு வாலண்டியர் வந்து இந்த சிஜிக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 25,000 இல்லை 30,000 இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் எல்லாமே சில தன்னார்வலர்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கிது. அவங்களுக்கு மட்டும் லிங்க் அனுப்பி அது மூலமாக தேவையான டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி அதுக்கப்புறமா இந்த இன்டர்வியூலாம் வச்சு இந்த வேலைக்கு ஆட்கள் வந்து தேர்வு செய்கிறாங்க. ஸோ எப்படி இந்த மாதிரி செலக்டட் வாலண்டியர்ஸ்க்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேர் இதை அப்ளை பண்ணியிருந்தாலும் ஒரு சிலருக்கு தான் வந்து வாய்ப்பு வந்தும் கிடைக்கிது. நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேலை வாய்ப்புகள் பற்றின தகவல் வருது அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்குது. குரூப்லேயும் சரியாக மெசேஜ் வர மாட்டேங்குது, நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு இந்த தகவலே தெரியுது நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. எனக்கும் ஒரு சில தகவல் தான் தெரியுது. மற்ற வாலண்டியர்ஸ்க்கு வந்து சொல்கிறதுனால தான் நானும் வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் கிடைச்சாலும் மற்ற வாலண்டியர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு சின்ன தகவல் கிடைச்சாலும் நான் அப்டேட் பண்ணிடுவேன். Thank you.